Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் வழக்கறிஞர் தி லஜபதி ராய் எழுதியிருந்த வேடர் நாட்டில் சிங்கங்களும் புலிகளும் அப்படிங்கிற ஒரு நூலை வாசிச்சிருக்கேன். அது பார்த்திங்கன்னா இலங்கையோட தோற்றம், வளர்ச்சி, சிங்களவர்கள், தமிழர்கள் அவர்களோட வாழ்வியல், விடுதலை புலிகள் இயக்கத்தின் தொடக்கம், அதோட செயல்பாடு, இதை பற்றிலாம் நிறைய எழுதியிருக்கிறாங்க. இதில் நமக்கு ஏற்புடைய கருத்துக்களும் இருக்குது, முரண்பாடான கருத்துக்களும் இருக்குது. ஏற்புடைய கருத்துக்கள் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவரை பற்றி நிறையாவே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு கண்ணியமான தலைவர் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் கண்ணியமான தலைவர் அப்படிங்கிறனால அவரோட படையணியில் வந்து சுதந்திர பறவைகள் அப்படின்ட்டு பெண்கள் இராணுவமும் இருந்திருக்குது அவர்கிட்ட. அதில் பார்த்திங்கன்னா இளம் பெண்கள் வந்து ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிறாங்க. அதுபோக கரும்புலிகள், கரும்புலிகள்னாலே தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தக்கூடியவங்க, அதிலேயும் வந்து தங்கள் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கணுன்ட்டு பெண்கள் வந்து பெருமளவு பங்கெடுத்தாங்களாம். அவர் வந்து கண்ணியமிக்க தலைவராக இருந்தனால அந்த படையில் இருக்க பெண்களுக்கு வந்து எவ்விதத்திலும் வந்து பாலியல் தொந்தரவு நேராத மாதிரி வந்து அது கண்டிப்போடு பார்த்து கொண்டார். அதனால் அவங்க வந்து நம்பிக்கையோடு கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அந்த நூலில் குறிப்பிடுறாங்க. அதுபோக பிரபாகரன் பார்த்திங்கன்னா இலங்கையோட பொருட்கள் எதையுமே பயன்படுத்த மாட்டாரா, தன் தன்னோட துணி ஏதாவது கிழிஞ்சி இருந்தாலும் அதை அவரே வந்து தைத்து பயன்படுத்தி கொள்வார் அப்படிங்கிறாங்க. அதே போல் விடுதலை புலிகள் வந்துட்டு சாதி ஒழிப்பை வந்து முன்னெடுத்தார்கள். ஏன்னா இலங்கையில் வந்து பல்வேறு சாதிகள் இருந்தாலும் அவங்க விடுதலை புலிகள் அமைப்பில் வந்துட்டு சாதி பற்றி சாதி தீண்டாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சாதி ஒழிப்பை முன்னெடுத்தான்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா இங்கே வரதட்சணை இருக்கனால அங்கே வந்துட்டு பணக்கொடை அப்படின்னு சொல்கிறாங்க, மணக்கொடைன்னு சொல்கிறாங்க. அந்த இதை வந்து தடுக்கிறதுக்கான சட்டத்தை வந்து விடுதலை புலிகள் இயக்கம் வந்துட்டு செயல்படுத்தி இருக்கிறாங்க. இப்படி பெரியாரோட முற்போக்கான சிந்தனைகளெல்லாம் முன்னெடுத்திருக்காங்கிறதும் அது முக்கியமான விஷயம். அதுபோக பிரபாகரன் கண்ணியமான தலைவர் அப்படிங்கிறத வந்து அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தான் தான் பிரபாகரனோட தம்பி, தான் தான் பிரபாகரனோட மூத்த மகன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, சீமான் சீமான்ட்டு. அவருக்கு வந்து மது பழக்கம் உண்டு, பெண்கள் சகவாசம் உண்டு, திரள் நிதியை வந்து தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்க குற்றச்சாட்டுகள். பெண்கள் சகவாசத்தில் பார்த்திங்கன்னா அவங்க விஜயலட்சுமி அவங்க வீடியோவிலே சொல்லியிருக்கிறாங்க, என் கூட அவர் வந்து குடும்பம் நடத்தினார், நான் தான் அவரோட முதல் மனைவி, எனக்கு வந்து அவர் வந்து மாதம் மாதம் வந்து ஐம்பதாயிரம் ரூபா வந்துட்டு பணம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறான்ட்டு. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அதே போல் பார்த்திங்கன்னா அவரோட கட்சி கட்சியில் இருக்கிறவங்களே வந்துட்டு அவர் வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டுறாரு. அவரோட பேர் என்னமோ செந்தமிழன் சீமான்னு வச்சுக்கிறாங்க. நம்ம சொல்லுவோம்ல கெட்ட வார்த்தைனால செந்தமிழில் பேசுகிறான் அப்படின்ட்டு, அதை வந்து நான் நாசுக்கா சொல்லுவோம். அதனால் ஒருவேளை அவர் கெட்ட வார்த்தையாக பேசுகிறனால அவருக்கு பேர் வேணால் செந்தமிழன் சீமான்னு வச்சுக்கலாம்னு தோணுது. இப்படிப்பட்ட ஒரு பக்கம் கண்ணியமான தலைவராக இருக்கார் பிரபாகரன், அவரோட பேரை சொல்லிட்டு இவர் வந்துட்டு நான் தம்பின்னு சொல்லிட்டு மிக மிக மோசமான தலைவராக இருக்கிறாரு. அதனால் வந்துட்டு எந்த விதத்திலும் பிரபாகரனுக்கு தம்பின்னு சொல்லிக்கிறக்கோ, மூத்த மகன் சொல்லிக்கிறக்கோ, அது பிரபாகரன் வழியில் நான் செயல்படுகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறக்கோ சீமானுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வலுவாக பதிவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம்.